வளமான நாடு அழகான வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்கும் நோக்கத்தில் அரசாங்கத்தின் முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்படும் Clean Sri Lanka என்ற எண்ணக்கருவை வடமாகாணத்தில் ஊக்குவிக்கும் யாழ்ப்பாண மாவட்ட திட்டம் இன்று நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்துடன் இணைந்ததாக ஆரம்பிக்கப்பட்டது. மனப்பூர்வமாக யாழ்ப்பாணத்திற்கு கிளீன் வாயேஜ் ஆஃப் யூனிட்டி என்ற துணைப்பொருளின் கீழ் இன்று முதல் ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரை நடைபெறும் இந்த நிகழ்ச்சி திட்டத்தில் கவர்ச்சிகரமான பிரவேசமாக இன்று காலை ஆறு நாற்பதுக்கு கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் வரை தனது பயணத்தை தொடங்கிய யாழ்தேவி ரயில் பயணத்தின் போது ஊக்குவிப்பு திட்டம் ஒன்றும் செயல்படுத்தப்பட்டது. அதன் ஆரம்ப நிகழ்வு இன்று காலை கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அல்போன்சுவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். Clean Sri Lanka என்ற எண்ணக்கரு தொடர்பாக ரயிலில் பயணிக்கும் பயணிகளை தெளிவுபடுத்துதல், பொது சொத்துக்களை பாதுகாப்பது மற்றும் அது தொடர்பில் மனப்பான்மையை உருவாக்குவது மற்றும் ஒழுக்க விழுமியங்களை மேம்படுத்துவது இதன் நோக்கங்களாகும். இலங்கையில் பொதுவாக பாரம்பரியமாக கருதப்படும் ரயில் போக்குவரத்து குறித்து சமூகத்தில் சாதகமான மனப்பான்மையை உருவாக்குவதற்கும் அவசர நிலைமைகளில் முதலுதவி வழங்குவது எப்படி என்பது குறித்தும் தெளிவுபடுத்தும் நடவடிக்கைகளும் இதன்போது ஏற்பாடு செய்யப்பட்டன.
Earn the most trusted British law degree in town. L L B, R Hons, U K from Buckinghamshire New University at I D M Nations Campus. Your legal journey starts here.